ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் தரமாக ரெடி ஆகிட்டு இருக்க படம் தான் வேட்டையன். ரெடி ஆகிட்டு இருக்கேன், ரெடியாகே முடிஞ்சிருச்சு, அது வேறு விஷயம். அதாவது வேட்டையன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து பகத் ஃபசில் அவர்களோட பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர் எப்படி இருக்குது, அந்த போஸ்டரில் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி அந்த வீடியோ வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all Fahadh Faasil சாருக்கு வந்து நம்ம அனைத்து ரசிகர்கள் சார்பாகவும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் சார்பாகவும் ஃபகத் ஃபசிலுக்கு வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்தை வந்து சொல்லிடுவோம். அனைத்து ரசிகர்கள் சார்பாகவும் நீங்கள் நீண்டோடி வாழ்க, ஹாப்பி பர்த்டே சார். இவரோட பிறந்தநாளை முன்னிட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான தரமான நொறுக்கலான கலக்கலான ஒரு பிக்குங்க. அந்த பிக்கை பார்க்கும்போது எப்பா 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 இந்த உலகத்தோட கண்ணு ஃபுல்லாக அந்த பிக்கில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பிக்கு. அந்த பிக்கை நீங்களே பாருங்கள். இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற இந்த ஒரு பிக்கு தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எப்பா சாமி, Hindi super star, Tamil super star எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை கலக்குனா எப்படியா இருக்கும்? பேன் வேர்ல்டு தாயா. இவங்க ரெண்டு பேர் வயசுலையுமே நம்மலாம் இருப்போமா என்னன்னே தெரியலை. ஆனால் இவங்களோட வயசு அப்படின்றது வந்து ஜஸ்ட் நம்பர் மட்டும்தாங்க. அதாவது எயிட்டி ஒன்னாக இருக்கட்டும், செவன்ட்டி ஃபோராக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து ஜஸ்ட் எ நம்பர் மட்டும்தான். வேட்டையன் படம் அப்படின்றது வந்து பேன் வேர்ல்டு மூவிங்க. பேன் வேர்ல்டு மூவி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஐயோ ஐயோ ஐயோ, இவரை பாருங்கய்யா, அவர் ஸ்டைலாக பாரியா, அவர் நடைய பாரியா அப்படின்ற மாதிரி அவர் நிற்கிற ஸ்டைலாக பாரியா. எப்பா சாமி, மனுஷன் அப்படியே தக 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 தகன்னு முன்றாப்புல நம்ம கண்ணே பற்றும் போல. வயசானாலும் உங்கள் ஸ்டைலும் அழகும் அப்படியே தான் சார் இருக்கு. வேற லெவல் சார் நீங்கள். எப்பா தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச பொக்கிஷம் சார் நீங்கள், பொக்கிஷம். இந்த வயசில் வந்து இப்படி படம் நடிக்கிறது பெருசு இல்லைங்க, அந்த படத்தையும் பிளாக் பஸ்டர் மூவி ஆக்குறது பாரு தாங்க மிகப்பெரிய விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் இன் ஒன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் ஸ்டார் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்குது, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.